Welcome to share market. Share மார்க்கெட்னா என்ன, ட்ரேடிங்னா என்ன, இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் வந்து அப் ட்ரெண்டா டவுன் ட்ரெண்டா, SENSEX என்னாச்சு, நிஃப்டி என்னாச்சு, டாப் லூசர்ஸ் யார், டாப் கெய்னர்ஸ் யாருன்னு எல்லாமே பார்ப்போம். Welcome to Tamil millionaires. வணக்கம். போடலாம் போகலாம். ஓகே, இந்த வீக்குக்கான மார்க்கெட் அப்டேட்ஸ் நம்ம பார்க்கலாம். மண்டே வந்து பார்த்தோன்னா பதினஞ்சாம் தேதி வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது நல்லா பெருசாக வந்து பாசிட்டிவும் இல்லை, பெருசாக நெகட்டிவும் இல்லை, ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆச்சு. கிட்டத்தட்ட அன்றைக்கி டே வந்து க்ளோஸ் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பாயிண்ட்ஸ் ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் அளவுக்கு க்ளோஸில் நெகட்டிவ்ல முடிஞ்சது அன்றைக்கி. அன்றைக்கி வந்து மேஜராக வந்து மார்க்கெட்டை தூக்கின செ செக்டார்ஸ் நம்ம பார்க்கும்போது டிஃபென்ஸ் செக்டார்ஸ், அதாவது லாஸ்ட் வீக்கே வந்து டிஃபென்ஸ் செக்டார்ஸ் நல்லா சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுச்சு. அது வந்து இந்த வீக்குக்கும் மண்டே ஃபிஃப்டீன்த் செப்டம்பர் அன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கண்டினியூ ஆச்சு. டிஃபென்ஸ் செக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு ஒன்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரேப்பிடான ஒரு பீக்கில் இருந்துச்சு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா Bharat Electronics அவங்களாம் வந்து பார்த்தோன்னா லாஸ்ட் வீக் முடியும் போது முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாயில் இந்த ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பன்னெண்டு ரூபா அளவுக்கு வந்து அவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து உயர்ந்திருந்தது. அதே வந்து பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி இண்டெக்ஸு, அப்புறமா ஆட்டோ செக்டர்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஸ்லைட்டாக சின்ன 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 பாசிட்டிவ்ஸ் அது மாதிரி இருந்தது. ஸோ மண்டே வந்து மார்க்கெட் வந்து பெருசாக வந்து ரியாக்ட் ஆகலை. ஏன்னா வந்து மண்டே வந்து பதினஞ்சாம் தேதி பதினாறு பதினேழு வந்து ஃபெட்டோடைய அந்த மீட்டிங் நடக்கும்னு சொல்லிட்டு மார்க்கெட் வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச் இருக்கும். ஸோ அதனால மண்டே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆச்சு. அன்றைக்கி மண்டே வந்து முடியும் போது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு கோடி அளவுக்கு வந்து விற்றுருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி எஃப்ஐஐ வந்து விற்றுட்டு தான் இருக்காங்க ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் லாஸ்ட் ஒரு டூ த்ரீ மந்த்ஸாகவே. பட் நடுவில் நடுவில் இந்த செப்டம்பர் மாதம் தான் அந்த ஜிஎஸ்டிக்கு அப்புறம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சி ஒரு சின்ன சின்ன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து பாசிட்டிவ் பை அது மாதிரி இருந்தாங்க. லாஸ்ட் வீக் வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து பையா நெட் பையர்ஸாக இருந்தாங்க. இந்த வீக்குள்ளே வந்து ஃபிஃப்டீன்த் செப்டம்பர் நம்ம பார்க்கும்போது அன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி முந்நூறு கோடி அளவுக்கு வந்து அவங்க விற்றுருந்தாங்க எஃப்ஐஐ. டிஐ வந்து தொடர்ந்து வாங்கி தான் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து அன்றைக்கி ஃபிஃப்டீன்த் செப்டம்பர் நம்ம பார்க்கும்போது ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷன்ஸ் அதை பார்க்கும்போது ஃபியூச்சர்ஸை பார்க்கும்போது வந்து புல்லிஷ் ட்ரெண்டில் தான் இருந்தது. ஸோ மார்க்கெட் வந்து மூவ் ஆக போகுது அப்படின்ற ஒரு பாசிட்டிவான டோன் வந்து எல்லாருக்குமே கிடைச்சிது. எப்போன்னு பார்க்கும்போது மண்டே வந்து முடியும். நெக்ஸ்ட் டியூஸ்டே மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா டியூஸ்டே வந்து மேஜராக வந்து ரயில்வே செக்டார்ஸ், அதாவது இந்த ஆர்விஎன்எல் ரயில் விகாஸ் நிகம் லிமிடெட்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாக்காக இருக்கட்டும், அப்புறமா இர்கான்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாக்காக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து மேஜராக வந்து அன்றைக்கி கொண்டு போனாங்க. கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் பன்னிரெண்டு பர்சன்ட் அளவெல்லாம் வந்து அன்றைக்கி ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து அவங்களுடைய ஷேருடைய ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோ செக்டரில் இருக்கக்கூடிய மதர்சன் சுமி இன்டர்நேஷனல் சொல்லிட்டு ஒரு ஸ்டாக் இருக்குது, அது தெரிஞ்ச விஷயம் தான் எல்லாருக்கும். ஸோ அவங்களுடைய ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு ஒம்பதுலேருந்து பதினோரு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்டாக் வந்து அன்றைக்கி ரைஸ் ஆயிடுச்சு. இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா டியூஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா டியூஸ்டே வந்து மார்க்கெட் வந்து நல்லா ஒரு பாசிட்டிவான ஓப்பனிங் தான். அதே மாதிரி முடியும் போதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் செவன்ட்டி பாயிண்ட்ஸ் அளவுக்கு பாசிட்டிவ்ல க்ளோஸ் பண்ணாங்க அன்றைக்கி டியூஸ்டே வந்து சிக்ஸ்டீன்த் செப்டம்பர். ஏன்னா வந்து சிக்ஸ்டீன் செப்டம்பர் வந்து யூஎஸோடைய ரேட் கட்டோடைய அந்த மீட்டிங் நடக்கும் போது சிக்ஸ்டீன் செவன்டி ரெண்டு நாள் மீட்டிங் நடக்கும். அது வந்து சிக்ஸ்டீன் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பாக எப்படினாலும் ரேட் கட் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ எப்பவுமே வந்து மார்க்கெட் நான் எப்பவுமே சொல்லுவாங்க, மார்க்கெட் வந்து எப்பயுமே அட்வான்ஸ்டாக இருக்கும், அப்டேட்டடாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய இதுக்கு ரேட் கட்டுக்கு முன்னாடியே மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சனால மார்க்கெட் வந்து நல்லா கொண்டு போனாங்க. ஒன் செவன்ட்டி பாயிண்ட்ஸ் அளவுக்கு அன்றைக்கி தூக்குனாங்க. அன்றைக்கி மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி நாற்பது பாயிண்ட்ஸில் வந்து நிஃப்டி வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ மேஜரான அன்றைக்கி ஸ்டாக்ஸ் பார்க்கும்போது நம்மளுடைய ரயில்வே செக்டர்ஸ் தான் வந்து ட்ரிமெண்டஸாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க.
கோல்டோடைய ரேட்டுமே வந்து நல்லா பீக்கில் இருந்தது. கோல்டு நல்லாவே ஏறிச்சு. திங்கக்கிழமையும் லைட்டாக ஏறிட்டு இருந்தது. செவ்வாய்க்கிழமை நல்லா பீக்கு, செவ்வாய்க்கிழமை நல்லா சூப்பராக வந்து கோல்டு ஏறிட்டு இருந்தது. இதெல்லாம் தான் வந்து டியூஸ்டேக்கான அப்டேட். அப்புறம் நிஃப்டி வந்து பார்த்திங்கன்னா செவன்டீன்த் செப்டம்பர் எப்படி இருந்தது புதன்கிழமைன்னு நம்ம பார்க்கும்போது, புதன்கிழமை தான் வந்து அந்த ரேட் கட் அதை பற்றின அறிவிப்பெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எக்ஸ்பெக்டேஷன் இருந்தாங்க. அன்றைக்கி வந்து கோல்டு வந்து பார்த்தோன்னா டியூஸ்டே பயங்கரமாக ஏறிச்சு. வெட்னஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கன்சாலிடேஷன் மோடில் இருந்தது. அது மாதிரி வந்து ருப்பியும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆச்சு. ஏன்னா வந்து ஃபெட்டோடைய ரேட் கட் வந்துச்சுன்னா அமெரிக்காவுடைய டாலர் வந்து வீக்கன் ஆகும். ஸோ அதனால் வந்து கோல்டோடைய ப்ரைஸ் வந்து ஏறிட்டு இருக்குன்றது தான் இன்வெஸ்டர்ஸோடைய மைண்ட் செட். அதனால தான் வந்து கோல்டு வந்து லாஸ்ட் ஒரு டூ வீக்ஸாக வந்து ஏறிட்டே இருந்தது. செப்டம்பர் ஸ்டார்ட் ஆனப்போந்தே வந்து கோல்டு வந்து ராக்கெட் ஸ்பீடில் வந்து ஏறிட்டு இருந்ததுக்கு ரீசனே வந்து பார்த்தோன்னா டாலர் வந்து வீக்கன் ஆகுது அப்படின்றது தான். ஸோ டாலர் வீக் ஆகும்போது நம்மளுடைய ருப்பி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அங்கே கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆகும். அதனால் வந்து பார்த்தோன்னா வெனஸ்டே வந்து ஓவரால் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் பார்க்கும்போது லைட்டாக கோல்டு லைட்டாக விழுற மாதிரி இருந்தது. பட் ஆனால் இங்கே நம்மளுடைய ருப்பி வந்து ஸ்ட்ராங் ஆனதுனால கோல்டோடைய ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கரெக்ஷன் இருந்த மாதிரி தெரிஞ்சது எப்போனா புதன்கிழமை. அதே மாதிரி பார்த்தோன்னா புதன்கிழமை மற்ற மேஜரான மூவர்ஸ் மேஜரான ஸ்டாக்ஸ்ன்னு நம்ம பார்க்கும்போது எகைன் ரயில்வே ஸ்டாக்ஸ் வந்து கொஞ்சம் இது பண்ணிட்டு இருந்தாங்க, கார்னர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பிஎஸ்யூ பேங்க்ஸ் அவங்களும் வந்து கொஞ்சமாக லைட்டாக கார்னர் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்போனா அது வந்து புதன்கிழமை. ஸோ இது மாதிரியெல்லாம் புதன்கிழமை இருந்தது. அதே மாதிரி மார்க்கெட் மூவ் அன்றைக்கி க்ளோஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவ் முடிஞ்சது. ஏன்னா அன்றைக்கி நைட் வந்து ரேட் கட் அது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பிபிஎஸ் இல்லை ஃபிஃப்டி பிபிஎஸ்ன்றது தான் வந்து கேள்வியாக இருந்துச்சு எல்லாருக்குமே. ரேட் கட் கன்ஃபார்ம்னு எல்லாருக்கும் தெரியும், பவுல் அதான் அறிவிக்க போகிறான்னு சொல்லிட்டு. பட் எந்த இது டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டின்றது தான் எல்லாருக்குமே வந்து டவுட் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து வெனஸ்டே முடியும் போது வந்து ஒரு செவன்ட்டி எயிட்டி பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவ்ல நிஃப்டி முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு தேர்ஸ்டே தேர்ஸ்டே வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது வந்து லார்ஜ் கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. ஏன்னா வந்து ரேட் கட் வந்துடுச்சு டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டு, அது ஃபிஃப்டியாக வரும்னு சொல்லிட்டு ஒரு சிலர் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் ஆனால் டுவெண்ட்டி ஃபைவ்ன்ற மாதிரி தான் கொடுத்துருந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா கோல்டோடைய ப்ரைஸ் வந்து மேஜராக இன்க்ரீஸும் ஆகலை, மேஜராக டிக்ரீஸ் ஆகலை, ஒரு மாதிரி அந்த கன்சாலிடேஷன் மோடில் தான் இருந்துச்சு கோல்டோடைய ப்ரைஸு. மார்க்கெட் வந்து வந்து நல்லா ஒரு ட்ரிமாண்டஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆச்சு. ஏன்னா ஒரு லார்ஜ் கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. ஒரு சிக்ஸ்டி செவன் எனக்கு தெரிஞ்சு ஒரு எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி பாயிண்ட்ஸ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. எப்போன்னு பார்க்கும்போது தேர்ஸ்டே, அதாவது நேற்று. அது மாதிரி ஓப்பன் ஆகும்போது இதில் வந்து மேஜரான எந்தெந்த செக்டார்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐடி செக்டார். அப்போ ஐடிஎல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஓவரால் ஐடியில் இருக்கிறவங்க எல்லாருமே Infosys, ஹெச்சிஎல் ஹெச்சிஎல் எல்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு வீக்கில் பார்க்கும்போது thousand four hundred and five rupees அந்த அளவுக்குலாம் ஒரு ஷேரோடைய ப்ரைஸ் வந்து போன போனது. பட் இந்த வீக் வந்து பார்த்தோன்னா வியாழக்கிழமை நம்ம பார்க்கும்போது ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு போயிடுச்சு அவங்களுடைய ஒரு ஷேரோடைய ப்ரைஸு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸாக இருக்கட்டும், டிசிஎஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே டிசிஎஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இப்போ ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதமாகவே வந்து மூணாயிரத்தி சில்லறையிலேருந்து ஒரு மூணாயிரத்தி நூற்றம்பதுக்குள்ளே தான் இருப்பாங்க. இப்போ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி இரநூறு டச் பண்ணாங்க. அப்புறம் Infosys எல்லாம் தொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது பாயிண்ட் நூற்றி எழுபது பாயிண்ட் எல்லாம் வந்து பாசிட்டிவ்க்கு கொண்டு போனாங்க மார்க்கெட்டை. ஆனால் அதுக்கப்புறமா வந்து ரொம்ப நேரம் வந்து மார்க்கெட் வந்து நிற்கல, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விழ ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ரேட் கட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மார்க்கெட் வந்து டியூஸ்டே வெனஸ்டேவே மூவ் பண்ணிட்டாங்க மார்க்கெட்டை. ஏன்னா மார்க்கெட் வந்து எப்பவுமே அட்வான்ஸாக இருக்கும்னு சொல்லுவாங்க, அதனால் முன்னாடியே மூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தான்றதுனால அது வந்து மேஜராக திரும்ப மார்க்கெட் அங்கே நிற்கல. அதுக்கப்புறமா திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா வந்து மார்க்கெட் வந்து திரும்ப பழைய நிலைமைக்கு வந்துடுச்சு. ஸோ ஓவராலாக நான் மார்க்கெட் முடியும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பாயிண்ட்ஸ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் தான் முடிஞ்சிச்சு. அது ஒன்றும் இல்லை. ஐடி செக்டர் வந்து லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சது. இது வந்து எப்போனா இது வந்து எல்லாமே அந்த ரேட் கட்டோடைய விஷயம்னால. ஏன்னா ரேட் கட் வந்தோடனே வந்து இவங்க உள்ளே வருவாங்க, எஃப்ஐஐ உள்ளே வருவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஆனால் வந்து நேற்று லாஸ்ட்டாக முடியும் போது பார்த்தோன்னா நேற்று வியாழக்கிழமை வந்து எஃப்ஐஐ வந்து எவ்வளோக்கு வாங்கியிருந்தாங்கன்னா கம்மி தான், ஒரு முந்நூறு கோடிக்கு தான் வந்து வாங்கியிருந்தாங்க. நெட் பையர்ஸ் தான், நெட் செல்லர்ஸ் கிடையாது. ஒரு முந்நூறு கோடிக்கு அளவுக்கு மட்டும் வாங்கியிருந்தாங்க. நெக்ஸ்ட் ஃப்ரைடே மார்க்கெட் எப்படி இருக்குன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன தேர்ஸ்டே ஈவினிங் வந்து ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு செபிக்கிட்டேருந்து. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, செபின்றது நம்மளுக்கு தெரியும், அவங்க வந்து இந்த மாதிரி ஹிண்டன்பர்க் கேஸில் வந்து அதானி குரூப் மேலே வந்து எந்த தவறுமே இல்லை, அவங்க வந்து க்ளீனாக இருக்காங்க, க்ளீனான ஒரு செக் வந்து அவங்களுக்கு அதானி குரூப்புக்கு வந்து செபி கொடுத்துருச்சு. ஸோ அவங்க அது மாதிரி கொடுத்ததுனால ஹிண்டன்பர்க் அந்த கேஸ் அதெல்லாம் என்னன்னு கேட்டால் அதில் எதுவுமே முகாந்திரம் கிடையாது, எல்லாமே வந்து போலியானது தான் அப்படின்ற மாதிரி வந்து செபி வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா அதானி அவரும் வந்து ட்விட்டரில் ட்வீட்டெல்லாம் போட்டிருந்தாரு, இதுதான் வந்து சத்தியமேவே ஜெயத்தேன்னு சொல்லிட்டு Trump வந்து நம்ம வந்து ஜெயிச்சிட்டோங்க, இது மாதிரி வந்து பொய்யான ஃபால்ஸான அக்வைசேஷன்ஸ் எல்லாம் வந்து நம்ம குரூப்ஸ் எதுவும் பண்ணாது அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று போட்டிருந்தார் அவர். அப்போ சொன்னும்போது என்ன சொன்னாங்க, இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் வந்து அப்போ மணி வந்து லாஸ் பண்ணது வந்து அந்த பெயின் வந்து என்னால் இப்பயும் உணர முடியுது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அப்புறமா ஃப்ரைடே மார்னிங் ஓப்பன் ஆகும்போதே எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் அதானி குரூப்போடைய ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து பயங்கரமாக இன்றைக்கி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் வந்து அதானி மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே அதானி ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து எல்லாமே அதாவது அதானி பவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகும்போதே வந்து ஒரு சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து கெயின்ஸ் கெயினில் தான் ஓப்பனே ஆச்சு. அதுக்கப்புறமா ஒரு மார்னிங் ஒரு நைன் தேர்ட்டி நைன் ஃபார்ட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் எயிட்டு போயிட்டு அப்புறம் கொஞ்சமாக குறைஞ்சிச்சு, ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் அந்த அளவுக்கு வந்தது. பட் அதுக்கப்புறமா திரும்ப பார்க்கும்போது மார்க்கெட் ஓவரால் மார்க்கெட் வந்து நெகட்டிவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் நூற்றி இருபது நூற்றி முப்பது பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து டவுன் தான். ஆனால் அதானியோடைய ரோல், அதானி பவராக இருக்கட்டும், அதானி என்டர்பிரைசஸாக இருக்கட்டும், அவங்களெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு ஜெட் வேகம். அதானி பவர் வந்து கடைசியில் அன்றைக்கி மார்க்கெட் முடியும் போது வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட பதிமூணு பர்சன்ட் வந்து வந்து அன்றைக்கி வந்து கெயின் பதிமூணு பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவ்ல முடிச்சாங்க. யாருன்னா அதானி பவர். அவங்களுடைய ஒரு ஸ்டாக்கோடைய ப்ரைஸ் வந்து அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி சில்லற, ஒரு அறுநூற்றி முப்பது அறுநூற்றி நாற்பது அந்த மாதிரி இருந்தது. ஆனால் வந்து இப்போது கடைசியாக மார்க்கெட் வந்து முடியும் போது பார்த்தீங்கன்னா ஏழுநூறு அசால்ட்டாக கிராஸ் பண்ணிட்டு அதை பதிமூணு சதவீதம் வந்து அவங்களுக்கு வந்து கெயின் கொடுத்ததுனால பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் அதானிக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Adani Green அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பாசிட்டிவ்ல இருந்தாங்க. அவங்களுடைய ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ரொம்ப நாளாக வந்து தொள்ளாயிரத்துலேயே இருந்தது, தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு தொள்ளாயிரத்தி இருபது தொள்ளாயிரத்தி முப்பது அந்த மாதிரி தான் போயிட்டு கிடந்தது. ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து இந்த ரிப்போர்ட்டெல்லாம் அது வந்து பொய்ன்னு சொல்லிட்டு செபி சொல்லிட்டு பின்னாடி ஃப்ரைடே வந்து முடியும் போது பார்த்தீங்கன்னா அதானி கிரீனுடைய ஒரு ஷேரோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முப்பத்தொரு ரூபா. அதுவும் அவங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி அறுபது ரூபா வரைக்கும்லாம் போச்சு. அவங்களுடைய ஒரே ஒரு ஷேரோடைய ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி அறுபது ரூபாலாம் போச்சு. பட் அது வந்து எப்படின்னு பார்த்தா ஒரு ரெண்டு ரெண்டரை அந்த டைமில் அந்த மாதிரி இருந்தது. ஆகமா திரும்ப குறைய ஆரம்பிச்சுட்டு கடைசியாக முடியும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முப்பது ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா அதானியோடைய க்ரீனோடைய ஷேர் வந்து முடிஞ்சது. அதே மாதிரி Adani Power வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எழுநூற்றி பத்து ரூபா அந்த ரேஞ்சில் இருக்காங்க. அதானி என்டர்பிரைசஸ் அவங்களுடைய ஷேரோடைய ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுபாயில் இருந்தது. ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு அந்த மாதிரிலாம் இருந்த அந்த ஷேரோடைய ப்ரைஸ் வந்து முடியும் போது பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து six five to six percent வந்து பாசிட்டிவ்ல முடிச்சாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு அசால்ட்டாக தாண்டிட்டாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது அந்த அளவுக்கு இருந்தது ஒரே ஒரு ஒரு ஷேரோடைய ப்ரைஸு. ஸோ அதே மாதிரி Adani oil, Adani total oil வந்து அவங்களும் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் வந்து அப் அன்றைக்கி ஃப்ரைடே முடியும் போது. ஸோ எல்லா அதானி ஸ்டாக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட் வேகம். ஈவன் அம்புஜா அவங்க வந்து அக்வசிஷன் பண்ணதான் அம்புஜா ஏசிசி அவங்க கூட வந்து வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து பாசிட்டிவ்ல முடிச்சாங்க. அம்புஜா கூட வந்து point five point point eight percent அளவுக்கு அந்த மாதிரி உயர்ந்தாங்க. ஏசிசி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து முடிக்கும் போது எல்லாருமே அம் அதானி ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ல முடிச்சாங்க. எப்போனா ஃப்ரைடே செபியோ அந்த ரிப்போர்ட் வந்து கொடுத்த பின்னாடி. ஸோ இதுதான் வந்து மேஜரான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போன்னு பார்த்தா ஃப்ரைடே மார்க்கெட் வந்து ஓவரால் மார்க்கெட் வந்து நெகட்டிவ் தான், நூறு பாயிண்ட்ஸ் வந்து நெகட்டிவ். பட் அதானி ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து நல்லா பயங்கரமாக ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அன்றைக்கி. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை ஒரு நாள் வந்து நெகட்டிவ், அது சும்மா இருபது பாயிண்ட் முப்பது பாயிண்ட்டு. அடுத்து தொடர்ந்து மூணு ட்ரேடிங் செஷன்ஸ் வந்து பாசிட்டிவ், செவ்வாய் புதன் வியாழன்னு சொல்லிட்டு. வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பாயிண்ட்ஸ் வந்து குறைச்சிருந்தாங்க. ஓவராலாக மார்க்கெட் வந்து இந்த வீக்கில் எப்படி இருக்குன்னா பாசிட்டிவ் தான். ஏன்னா வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஒரு இருபது முப்பதில் ஆரம்பித்த மார்க்கெட்டு இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பது அந்த பாயிண்ட்ஸில் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது மார்க்கெட் வந்து பாசிட்டிவ் தான், ஒரு முந்நூறு பாயிண்ட்ஸ் வந்து. ஸோ இது வந்து இந்த ரேலி வந்து சஸ்டெயின் ஆகுமா இல்லை திருப்பி டீப் கரெக்ஷன்ஸ் வருமான்றது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். பட் ரொம்ப பெரிய ஒரு கரெக்ஷன்ஸ் வருமான்றது இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா இப்போ ரேட் கட் இருக்கிறனால ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இப்போ இந்தியா பக்கம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறனால நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் ஆனால் வந்து கொஞ்சம் எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து இப்போ வந்து அந்த ரொம்ப கரெக்ஷன்லேருந்து கொஞ்சம் மீன் வந்துட்டாங்கன்னா சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் லாஸ்ட் வீக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செக்டரை வந்து டார்கெட் பண்ணி கொஞ்சமாக ஏற்றுனாங்க. இப்போ அந்த ஏற்றுந்து அதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்து ப்ராஃபிட் டேக்கிங்னு சொல்லிட்டு கொஞ்சமாக இறக்குவாங்க. திரும்ப இப்போ வந்து பார்த்தோன்னா எல்லாமே வந்து ஓரளவுக்கு கொண்டு போய் ஒரு ஒரு மீடியம் இல்லை ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அந்த அந்த ஆல் டைம் ஹைலேருந்து அந்த லெவலுக்கு கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட நிறைய ஸ்டாக்ஸ் அப்படி தான் இப்போ இப்போதைக்கு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு பயங்கரமான ஒரு கரெக்ஷன் வருமானு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் டவுட்டு தான். நெக்ஸ்ட் வந்து மார்க்கெட் வந்து கொஞ்சம் ரேலி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்படி இல்லாதையும் மார்க்கெட் வந்து சைட்வேஸ் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அதுலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் த்ரீ ஹண்ட்ரட் இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே மார்க்கெட் வந்து கன்சாலிடேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து twenty four thousand five hundred four hundred அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு மார்க்கெட்டு. பட் ஆனால் இப்போ அந்தளவுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மின்ற மாதிரி தெரியுது. பட் இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய ஓன் ரிசர்ச் பார்த்துக்கோங்க. பட் இப்போ நம்ம சொல்கிறது என்னென்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அதுக்குள்ளே வந்து மார்க்கெட் வந்து ஒரு மாதிரி கன்சாலிடேஷன் ஆகலாம். ஒருவேளை ஏதாவது பாசிட்டிவ் நியூஸ் வந்துச்சுன்னா நல்லா பயங்கரமான ஒரு க்ரோத் இருக்கலாம். ஏன்னா இப்போ அடுத்து வந்து நவராத்திரி வருது.
Next week Friday. So September twenty two வந்து பார்த்தீங்கன்னா ரேட் கட் வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரியெல்லாம் இருக்கிறனால மார்க்கெட் வந்து கொஞ்சம் அப் ட்ரெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு.